கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நாம் முஸ்லீமாக ஆகியுள்ளோம். அல்லாஹ் இன்னும் நம் மீது அதிகமாக கிருபை செலுத்தியதன் காரணமாக மூமின்களாக மாறினோம். அல்லாஹ் நம் மீது இன்னும் கிருபை செலுத்தியதன் காரணமாக முத்தகீன்களாக மாறினோம். இன்னும் பல தரங்களை அல்லாஹ் நம்மளுக்கு உயர்த்தி வைத்து உயர்த்தி வைத்து இறுதியாக நஃப்சுல் முத்துமையின் என்ற அந்த இடத்தையும் நம்ம அடையணும் இன்ஷா அல்லாஹ், திருப்தி பெற்ற ஆன்மாவாக. அப்படி இருந்தோம் என்று சொன்னால் மட்டும்தான் நாம் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியும். யா ஐயன் நஃப்ஸ் முத்துமையின், அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான், திருப்தி பெற்ற ஆன்மாவை இர்ஜி இலா ரப்பிக ராதியத்தன் மர்திய்யா ஃபத்ஹுலி ஃபி இபாதி வத்ஹுலில் ஜன்னah. நல்லடியார்களுடன் நீங்களும் சேர்ந்து கொள்ளுங்கள், அவர்களுடனே சேர்ந்து சொர்க்கத்திற்குள் நுழைந்து விடுங்கள் என்று குர்ஆனுடைய வசனம் அதற்கு அத்தாட்சியாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபிமார்களை போன்றும் இந்த துனியாவிற்கு வரவில்லை. எல்லா நபிமார்களுக்கும் ஒரு சமுதாயத்திற்கு, அந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மட்டும் வந்து அவர்களுக்கு அல்லாஹுவை பற்றி எடுத்துரைத்து, அல்லாஹுடைய சட்ட திட்டங்களை எடுத்து உரைத்து அந்த மக்களை நேர்வழி பக்கம் அழைத்தார்கள். அவர்களுடைய காலங்களுக்கு ஏற்ப, அவர்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப, அந்த மக்களுடைய கலாச்சாரத்திற்கு ஏற்ப இது எல்லாத்தையுமே கவனிச்சு அவங்க இந்த விஷயங்களை செஞ்சாங்க. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பன்முகத்தன்மையை கொண்டவர்களாக இந்த பூமிக்கு வந்தார்கள். ஒரே ஒரு நபி உலகம் முழுக்க பல சமுதாயம், பல மொழிகள், பல மக்கள், பல இனங்கள், பல கோத்திரங்கள், எல்லாமே டிஃப்ரெண்ட். இப்படி டோட்டலி டிஃப்ரெண்டா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபியாக வருகின்றார்கள். அப்ப அதனுடைய அந்த ப்ராசஸ் எப்படி இருக்கும், அந்த அவங்களுடைய அந்த எந்த மாதிரி அவங்கள அணுகணும். முதலில் அவர்கள் முதல்ல சந்திக்க போகிறது, சந்தித்தது அரபுகள், காட்டு மிராண்டிகள் அரபுகள். அரபுகளத்துல கல்ச்சர்லாம் இருக்கும், நல்ல நாகரிகம் உள்ள பண்புகள் எல்லாம் இருக்கின்றது. ஆனா இயல்பாகவே அரபிகள் முரடர்கள், எதையும் புரிஞ்சுக்கிற ஒரு மனநிலை இருக்காது. நம்ம 15 நாள் உம்ராவுக்கு போனாலே அரபுகளை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நம்ம உம்ராவுக்கு போகணும்னு சொல்லும் பொழுதே அரபுகளுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு சொன்னா, அந்த அவர்களை குறைத்து அப்படி என்று இல்லை, அவர்களுடைய இயல்பு அது. நம்ம ஏர்போர்ட்டுள்ள இறங்கி பெரும்பாலும் மக்கள் செல்லக்கூடியது இந்த ஜித்தா வழியா தான் போவாங்க.
ஜித்தாவோட ஏர்போர்ட்ல இறங்கி என்ட்ரி சீல் வைக்கும் பொழுது அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னா, தான் ஒரு ஹாஜிகள் அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள் அதையெல்லாம் தாண்டி அந்த ஒரு கண்ணியம் என்று பார்த்தா அவங்க அந்த மாதிரி இருக்காது. வெய் போ இப்படி என்ற மனநிலையில் எல்லா மக்களும் அவர்கள் அப்படிதான் அணுகுவார்கள். அதே ஏர்போர்ட்ல இந்தியன்ஸும் வருவாங்க, இந்தோனேஷியன்ஸும் வருவாங்க, அமெரிக்கன்ஸ் வருவாங்க, யூரோப்பியன்ஸ் வருவாங்க. அதெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. அவர்களுடைய மனநிலை அப்படிதான் இருக்கும். உள்ளே சென்றாலும் சரி, ஹரமுடைய சூழ்நிலையும் சரி, அதற்கு காரணம் அவர்கள் பலதரப்பட்ட மக்களை அவங்க அங்கே அணுகுறாங்க, பார்க்கறாங்க. எல்லாரிடத்திலுமே அவங்க ஒரு நிர்வாகத்தை நடத்தும் பொழுது அவர்களால் அப்படி இருந்து கொள்ள முடியாது. அரபுகளுடைய நேச்சரே இப்படி இருக்கு, அவங்களுடைய வேலையே இப்படி இருக்குன்னு சொன்னா, இவ்வளவு காலங்கள் இவ்வளவு நாகரிகங்கள் வளர்ந்து இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்ச இப்ப இருக்க அரபுகளே இப்படி இருக்காங்கன்னு சொன்னா, 1400 வருஷங்களுக்கு முன்னால் அரபுகள் எப்படி இருந்திருப்பாங்க? வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னால் ஒரு 600 வருடங்கள் நபிமார்கள் கிடையாது. அதுல ஒரு கேப், ரசூல்மார்கள் கிடையாது. இன்னும் உறுதியாக சொன்னால் ரசூலே கிடையாது. ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதுக்கு இடையில ரசூலே கிடையாது. அப்படி இருக்க சூழ்நிலையில மக்காவாசிகள் எப்படி போர் செய்வாங்க, அவர்களுக்கு மத்தியில் அந்த மனநிலை எப்படி இருக்குன்னு சொன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் அவர்கள் ஒன்றும் பெரிய அரசர்கள் எல்லாம் கிடையாது. மக்காவை பொறுத்த அந்த ஹிஜாஸ் பகுதியில் இருக்க மக்களை எப்படி சொன்னா சின்ன சின்ன குழுக்களாகவே தான் இருப்பாங்க. அதுக்கு ஒரு தலைவர் இருப்பாரு, அவங்களுக்குள்ளேயே சில ஒரு 10 பேர் 20 பேர் அடியாட்கள் மாதிரி, ஆனால் அவர்கள் போர் வீரர்களை போல தயாராக இருப்பாங்க. ஒரு கோத்திரத்துக்கும் இன்னொரு கோத்திரத்திற்கும் சண்டை வந்தது என்று சொன்னால் எப்படி அந்த சண்டை நடக்கும்னா, தலைமுறை தலைமுறையாக அந்த சண்டை நடக்கும். அவங்க மூதாதையர்களிலிருந்து அவருடைய தந்தை, மகன், பேரன் என்று அந்த சண்டை அப்படியே தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கும். அந்த சண்டையுடைய வீரியம் எப்படி இருக்கும்னு சொன்னா, ஒருத்தரை ஒருத்தர் இப்படி சொல்லிக் கொள்வாங்களாம், உன்னுடைய தலையை வெட்டி அதற்குள்ள இருக்கக்கூடிய உன்னுடைய மண்டை ஓடை எடுத்து அதில் உன்னுடைய ரத்தத்தை ஊற்றி நான் குடிப்பேன், குடிக்கவும் செய்வார்கள். இது அவர்களிடத்துல இருக்கு. எப்படி நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம்னா, உஹது போர் நடந்தது. உஹது போர் நடந்தது. அம்சார் அலிலான் அவர்கள் அந்த போர்க்களத்தில் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். வஹ்ஷி அவர்கள் அம்பை எறிகிறாங்க. வஹ்ஷி அம்பை எறிந்தோம்னா அவங்களுடைய நெஞ்சை பிளந்ததை அவங்க அந்த இடத்துல விழுந்துடுறாங்க. சரி, போர்ல ஷஹீது எல்லாருமே கொலை செய்யப்படுறாங்க. ஆனால் அம்சார் அலிலானுக்கு என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அபு சுஃபியானுடைய மனைவி ஹிந்த் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அம்சார் அலிலான் உடலை சின்னாபினமாக ஆக்கினார்கள். அவர்களுடைய ஈரலை மென்று துப்பினார்கள், மென்னு துப்பினார்கள். அவர்களுடைய மனநிலை இப்படிதான் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே வருகின்றார்கள். அவங்க வந்து என்ன ஒரு விஷயத்தை இருக்காங்கன்னா, அரபுகளுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பிரத்யேகமான ஒரு விஷயம் என்பது சிலை வணக்கம். சிலை வணக்கத்தை பொறுத்தவரைக்கும் நம்ம ஊரில் இருப்பதுதான், நம்ம ஊரில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைதான் அன்று அரபுகளுடைய நிலை.
நம்ம ஊரில் நம்மளுடைய அரசியல் இருப்பவர்கள் அவர்களுடைய மதங்களை, நாம் இதை தெளிவாக சொல்லலாம், எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அந்த மதங்களை எதற்காக பயன்படுத்துகின்றார்கள்? அரசியலுக்காக பயன்படுத்துகின்றார்கள். அரசியலுக்காக. அன்றிருந்த அரபுகளும் அதை தான் செய்தார்கள். அரபுகளுக்கு மத்தியில குரேஷிகள் தான் உயர்ந்தவர்களாக அந்த காபாவை சுற்றி இருக்கவர்களாக இருந்தாங்க. அந்த குரேஷிகளிலும் பல கோத்திரர்கள், பல பிரிவினர்கள் இருந்தாங்க. அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு விஷயத்திற்காக எல்லா விஷயத்தையும் பொறுத்துக்கிட்டு ஒத்துமையா இருந்தாங்க. என்ன? அந்த சிலைகள், அந்த சிலைகளுக்காக வரக்கூடிய மக்கள். சிலைகளை வச்சு அவங்களுக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப ஆதிக்கமா இருக்கிறது. இரண்டு விஷயம். அந்த சிலைகளை வைத்து அவர்கள் காபாவை சுத்தி சிலைகளை வச்சுட்டாங்க. மக்கள் அனைவரும் வருது அந்த காபாவை சுத்தி தவாஃப் செய்யறதுக்கு தான். அதை தவாஃப் செய்து நம்ம கேட்டோம்னு சொன்னா அல்லாஹ் கொடுத்துருவான். அவர்கள் அல்லாஹ்வையும் நம்பினார்கள், இந்த சிலைகளையும் நம்பினார்கள். இந்த சிலைகளை வச்சு அவங்க கொஞ்சம் கொஞ்சமா என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அந்த சிலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து சிலைகளுக்காக அல்லாஹ்வுக்காக குர்பானி கொடுப்பதை போல சிலைகளுக்கும் குர்பானி கொடுத்தார்கள். அல்லாஹ்விற்காக சதக்கா செய்வதை போல சிலைகளுக்காகவும் சதக்கா செய்தார்கள். ஒரு ஒட்டகத்தை அறுத்து கொடுக்குறேன், லாத் உனக்கு ஒரு ஒட்டகத்தை அறுத்து கொடுக்குறேன், உஸ்ஸா உனக்கு ஒரு ஒட்டகத்தை அறுத்து கொடுக்குறேன், எனக்கு நீ இதை செஞ்சு கொடு, இப்படின்ற மனநிலைக்கு அந்த மக்கள் மாறினார்கள். இது வணக்கம் ரீதியாக உங்களுடைய மனநிலையை ஆக்குனது. இரண்டாவது, இந்த நம்பிக்கை மக்களுக்கு மத்தியில் அதிகமான உடனே குறைஷிகளுக்கு ஒரு பலம் வந்துவிட்டது. என்னவென்று சொன்னால், இத்தகைய கடவுள்கள் எல்லாம் குறைஷிகளுக்கு பின்னால் நிற்கின்றார்கள், குறைஷிகளை நாம் எதிர்த்தோம் என்று சொன்னால் நம்மளே அந்த கடவுள்கள் அழித்துவிடும் என்று குறைஷிகளை புனிதர்களாக ஆக்கினார்கள். குறைஷிகளும் அதை ஆதரித்தார்கள், அதை ஏற்றுக்கொண்டாங்க. அந்த பவரை அவங்களும் அனுபவிச்சாங்க. அந்த பவரை இழந்துடக்கூடாதுன்றதற்காக அவர்கள் ஒத்துமையாகவே இருந்தாங்க. அந்த சிலைகள். இதற்கு மறைவாக இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் வியாபாரம். மக்காவை பொறுத்தவரை மக்காவில வியாபாரம் கிடையாது, விவசாயம் கிடையாது. ஆக்சுவலா விவசாயம் கிடையாது மக்காவில். மக்காவை சுற்றி உள்ள இடங்கள் இன்னைக்கும் சரி அங்க விவசாயம் பண்ண முடியாது. ஆனால் தாயிஃப், மதினா இது போன்ற இடங்களில் விவசாயம் பண்ண முடியும், அவர்களுக்கு வியாபாரம் தெரியாது. இந்த மக்காவாசிகள் நல்ல வியாபாரிகள். என்ன செய்வாங்க, இங்க இருந்து ஷாமுக்கு போவாங்க, சில ஈராக்குக்கு போவாங்க. அங்க போய் அங்க இருக்க வியாபார பொருட்களை வந்து மக்காவில் விற்பாங்க. ஒரு சாதாரண இடத்துல ஒரு பொருளை விற்கணும்னு சொன்னா அந்த இடத்துல ஒரு சந்தை இருக்கு என்பது வேற. நீங்க பொதுவா பாருங்க, திருவிழாக்கள் நடக்கும். இல்ல நம்ம ஊர்லயே சில முக்கியமான பேர் கூட சொல்லலாம், நாகூர் போன்ற இடங்கள், இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் அதிகமான கடை வீதிகள் இருக்கு. அந்த இடத்துக்கும் கடை வீதிக்கும் என்ன சம்பந்தம்? மக்கள் ஒரு நம்பிக்கைக்காக அந்த இடத்துல வருகின்றார்கள். நாம் நம்மள இருக்கிறத சொல்லுவோம், வெளியே இருக்கிறதெல்லாம் சொல்ல வேணாம். எதுக்கு நம்ம ஆளுங்க பண்றதே நம்ம சொல்லுவோமே. அந்த இடத்துக்கு எதுக்கு வராங்க? ஏதோ ஒண்ணு நடக்கணும்ன்ற ஒரு ஹாஜாத்தோட அங்க வந்துடுறாங்க. ஆனால் அந்த இடத்திற்கு வரும் பொழுது மக்கள் அங்கிருந்து ஏதாவது பொருளையாவது வாங்கி செல்ல வேண்டும். இது அதிகமா எங்க இருக்குன்னு சொன்னா ஹரம் ஷெரீஃபில் நடக்கும். காசே இல்லைன்னா கூட சரி, எப்படியாவது ரியால அரேஞ்ச் பண்ணி ஊர்ல இருந்து வரும்போது வெறுங்கையில வந்துடக்கூடாது.
ஊர்ல இருந்து வரும்போது வெறுங்கையில வந்துடக்கூடாதுன்னு சொல்லி எப்படியாவது மக்கள் காசை ரெடி பண்ணி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடுறாங்க. ரெடி பண்ணி அங்க வந்து முசல்லாவோ இல்லை ஒரு தஸ்மி மணியோ எதையாவது அங்க வாங்கி ஒரு பரக்கத்திற்காக. அங்க அது வேற, அது உண்மையான இடங்கள். இங்க இருக்க இடங்கள்லாம் ஆதரிக்க முடியாது. இப்ப இதனுடைய உசூல் என்னன்னு பார்த்தா கடை வீதிகள் அங்க பெருகும், வியாபாரங்கள் இருக்கும். அப்ப குரேஷிகளுக்கு அந்த சிலைகள் என்பது எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம் என்பது நாம் இதுல இன்னும் இதை பத்தி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டைரக்டா எதிர்க்க போறாங்க, எதிர்க்கிறாங்க. ஒரே விஷயம்தான் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்படுகின்றது. யார் கேட்கின்றார் என்று சொன்னால் அம்ர் இப்னு அபஸா அப்படின்ற ஒரு சஹாபி கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், தாங்கள் எதன் காரணத்திற்காக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கீங்க, எதன் காரணத்திற்காக அனுப்பப்பட்டிருக்கீங்க? ரசூலுல்லாஹ் ஒரு மூணு விஷயத்தை சொல்றாங்க. மூணு விஷயத்தை. அர்சலனி, நான் அனுப்பப்பட்டேன், பி ஸலாத்தில் அர்ஹாமி, எதற்கென்று சொன்னால் உறவுகளை சேர்த்து வைப்பதற்காக, உறவுகளை சேர்த்து வைப்பதற்காக நான் அனுப்பப்பட்டுள்ளேன். அடுத்து சொல்றாங்க, வ கஸ்ரில் அவுசானி, சிலைகளை உடைப்பதற்காக அனுப்பப்பட்டுள்ளேன். வை யுஹதல்லாஹு வை யுஹதல்லாஹு லா யுஷ்ரிக பிஹி ஷைஆ. அதற்கு பிறகு நான் எதற்கு அனுப்பப்பட்டேன் என்று சொன்னால் அல்லாஹுவை தவிர்த்து வேறொரு இறைவன் இல்லை என்பதை உறுதிப்பட சொல்வதற்காகவும் அவனுக்கு இணையாக ஒரு பொருள் இல்லை என்று சொல்வதற்காகவும் நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை வைத்துதான் அரபுகளிடத்தில் களமாடினார்கள். முதலில் வார்த்தைகளாக சொன்னார்கள், குர்ஆனுடைய வசனங்களை அவர்களுக்கு எடுத்து சொன்னார்கள், பிரச்சாரங்களை செய்தார்கள், வெளியேற்றப்பட்டார்கள், மதீனாவுக்கு சென்றார்கள், வாழ்வதற்காக போர்களை செய்தார்கள். எல்லாம் முடித்துவிட்டு இறுதியாக அல்லாஹுடைய மாபெரும் உதவியின் காரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை பலத்தால் ஜெயிக்கவில்லை, அவருடைய மனங்களை ஜெயித்தார்கள். மக்காவிற்குள்ள வராங்க. மக்காவிற்குள் வரும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்தை ஓதி தவாஃப் செய்தார்கள். தவாஃப் செய்தார்கள். நம்மளுடைய இன்னைக்கு நம்ம பார்க்க போற என்ன ஒரு விஷயத்தை நம்ம பேசுறோம், இது வரைக்குமே உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம பேசிக்கிட்டே போறோன்ற மாதிரி தெரியலாம். ஆனால் இந்த இடத்துல இருந்து தான் நம்ம கவனிக்க வேண்டும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் என்ன குர்ஆனுடைய வசனங்களை ஓதினார்கள். தவாஃப் செய்யும் பொழுது வக்குல், அல்லாஹ் சொல்கின்றான், பனி இஸ்ராயீல் சூரா அல் இஸ்ரால வருது, எத்தனாவது ஆயத்துல? 81வது வசனம். வகுல் ஜா அல் ஹக், அல்லாஹ் ரசூலுல்லாஹ் நீங்க சொல்லுங்க, குல் என்று சொன்னால் நீங்க சொல்லுங்க, ஜா அல் ஹக், சத்தியம் வந்துவிட்டது, வஸஹகல் பாத்தில், அசத்தியம் அழிந்து விட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. இன்னல் பாத்தில கான ஜஹூகா, அசத்தியம் என்பது அழியக்கூடியதுதான், இந்த வசனத்தை ஓதிதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹரமை, அந்த காபாவை சுற்றினார்கள். தவாஃப் செய்து முடித்தார்கள். முடித்தவுடன் மிம்பரில் ஏறினார்கள். ஏறி அல்லாஹ்வை பற்றி சொன்னார்கள். அந்த மக்கள் எல்லோரையும் மன்னித்தார்கள். எல்லா சிலைகளையும் உடைத்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த டேட்லயே முடிஞ்சிருச்சு. அந்த நாளிலேயே சிலை வணக்கம் என்பது ஒன்று கிடையாது. அதற்கு தொடர்ந்து இந்த மார்க்கம் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பூர்த்தியாக ஆக்கிவிட்டான் அரஃபாவுடைய மைதானத்தில். ஆனால் இன்று முஸ்லிம்களாகிய நாம் அந்த விஷயத்தை மனதில் வைத்து இருக்கின்றோமா என்ற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. ஏன் இதை பேசணும்னா, நாம் வாழக்கூடிய காலத்தில் திருமணங்கள் நடக்கின்றது. இஸ்லாமியர்கள் மாற்று மதர்களை திருமணம் செய்வது என்பது அது நடக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கின்றது. அதற்கான முறை என்பது அவர்கள் இஸ்லாத்திற்கு வர வேண்டும். ஒரு இஸ்லாமிய ஆணையோ பெண்ணையோ திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை தான் திருமணம் செய்ய முடியும். அதான் இந்த மார்க்கத்தினுடைய சட்டம். அப்படி ஒருவர் மாறி திருமணம் செய்கின்றார் என்று சொன்னால் அவர் இந்த மார்க்கத்துக்கு வந்தால்தான் ஒரு இஸ்லாமிய ஆணையோ ஒரு இஸ்லாமிய பெண்ணையோ திருமணம் செய்ய முடியும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் எந்த உலமா கருத்தும் இல்லை. குர்ஆனில் வசனங்கள் தெளிவாக உள்ளது. ஒரு முஸ்லிமான ஆணுக்கு தான் ஒரு முஸ்லிமான பெண், ஒரு முஸ்லிமான பெண்ணுக்கு தான் ஒரு முஸ்லிமான ஆண். அந்த வசனத்தில் அல்லாஹ் எப்படி சொல்வான் என்று சொன்னால், அவள் உயர்ந்த ஒரு கோத்திரத்தை சார்ந்தாலும் சரி, ஒரு அடிமை முஸ்லீம் கூட ஒரு ஈடாக மாட்டார் ஒரு ஆணாக இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் அதில் சொல்லுவான். ஆனால் இன்று நாம் வாழக்கூடிய இந்த நாள் இந்த நேரத்தை எப்படி இருக்குன்னு சொன்னா, முஸ்லீம் அல்லாதவர்களை திருமணம் செய்கின்றார்கள். அந்த திருமணத்தை அங்கீகரிக்கின்றார்கள், ஆதரிக்கின்றார்கள். இஸ்லாத்திற்கும் அதற்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. எப்போ அதற்கு ஒரு கூட்டம் எதிர்த்து, நம்ம எதிர்த்து தானே ஆக வேண்டும். அதற்கும் மார்க்கத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அதை நார்மலைஸ் ஆக்கிறதை எந்த விஷயத்திலையும் ஒத்துக்க முடியாது. இதில் இந்த பிரபலங்கள் என்று தங்களை காட்டிக்கொள்ளக்கூடியவர்கள், இந்த சோசியல் மீடியாவில் இருக்கவங்க, இதை வச்சு இப்படி மேரேஜ் பண்ணி இப்படியே இருக்கிறோன்னு சொல்ல அவர்களுடைய பேரை சொல்ல விரும்பவில்லை. அதற்கெல்லாம் அல்லாஹ் அவர்களுக்கு போதுமான அவர்கள் செய்யக்கூடிய. நீங்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டீர்கள் என்று சொன்னால் வெளியேறி விடுங்கள். உங்களை நம்பி islam இல்லை, உங்களை நம்பி அல்லாஹ் இந்த மார்க்கத்தை இறக்கவில்லை. நம்முடைய நன்மைக்காக தானே இந்த மார்க்கத்தை அல்லாஹ் இறக்கினான். ஆனால் இந்த இஸ்லாத்தினுடைய பேரை வைத்துக் கொண்டு அவர் என்ன ரீசெண்டா செஞ்சாருன்னு சொன்னா, பிற மதத்தை நாம் குறை சொல்லவில்லை, குறை சொல்றதுக்காக சொல்ல. அவர் என்ன பண்ண, பிற மதத்தினுடைய வழிபாடு எப்படின்னா மாலை அணிவார்கள், விரதம் இருப்பதற்காக மாலை அணிகிற அந்த பழக்கம். அவர் ஒரு முஸ்லீம், அவர் மாற்று மத சகோதரியை திருமணம் செய்தார். அதை அவர் நார்மலைஸாக ஆக்கினார். அதற்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சமுதாய சம்மந்தமும் இல்லை. ஒரு islam சாரா அது ஒரு ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு திருமணம், அது ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு திருமணம். அது அவர் முஸ்லீம் என்று தன்னை சொல்லிக் கொண்டார் சொன்னார். அவர் இப்ப இந்த விஷயத்தையும் செய்யறார். இதெல்லாம் நம்ம போய் கேட்டோம்னு சொன்னா எம்மதமும் சம்மதம். இஸ்லாத்துல எங்க அந்த வார்த்தை இருக்கு? எம்மதமும் சம்மதம் சொல்லி அந்த வார்த்தை இஸ்லாத்துல எங்க இருக்கு?
நம்ம இந்தியா மாதிரி ஒரு ஜனநாயக நாட்டில் இருக்கிறோம். எல்லா மதத்தையும் நம்ம ஏத்துக்கணும். எல்லா மதத்தோட இருப்பை அங்கீகரிப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்து உள்ளார்கள். ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு வந்தவுடன் அதற்கு முன்னாலேயே யூதர்களும் கிறிஸ்துவர்களும் அங்கே இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் அங்கே தலைவரானவுடனே அந்த மக்களுடைய இருப்பை அங்கீகரித்தார்கள். நீங்க இங்க இருங்க, நீங்களும் மதீனால இருக்கலாம், நீங்களும் மதீனால இருக்கலாம், நானும் மதீனால இருப்பேன். இப்படி அக்செப்ட் பண்றது, அவருடைய இருப்பை அக்செப்ட் பண்றது வேற, அந்த மார்க்கத்தை அக்செப்ட் பண்றதுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த ஒரு சம்மதமும் இல்லை. ஆனால் முஸ்லிம்களாகிய நான் இன்னைக்கும் சரி, ஒரு சாதாரண ஆள் கூட சரி, ஒரு பயோல, இன்ஸ்டாகிராம் பயோல கூட எம் மதமும் சம்மதம், ஒரு முஸ்லீம் தான் இருப்பார், எம் மதம் எதற்கு? உங்களுடைய இச்சைகளை தீர்த்து கொள்வதற்காக இஸ்லாமிய மார்க்கத்தை விற்காதீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு புரட்சியை செய்திருப்பார்கள் என்று சொன்னால், நான் அந்த மனநிலையை சொன்னேன், அரபுகளுடைய மனநிலையை. இப்படிப்பட்ட மக்களுக்கு இந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்ப்பது என்பது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. மலையை கூட ஏறி விடலாம், அந்த மக்களுடைய மனசில் ஏறுவது அவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. எவ்வளவு தியாகங்களை செய்து இந்த மார்க்கத்தை இந்த மக்களுக்கு எடுத்து வந்திருப்பார்கள். ஆனால் உங்களுடைய அற்ப ஆசைக்காக இந்த மார்க்கத்தை விற்பது எப்படி நியாயமாக இருக்கும் என்ற அந்த கேள்வி நமக்கு மனதில் வர வேண்டும். நாம் இந்த மாதிரி விஷயங்களை ஆதரிக்கவே கூடாது, ஆதரிக்கவே கூடாது. எக்காலத்திலும் இதற்கு நாம் எதிராக நிற்க வேண்டும். அதற்கு காரணம் இந்த வசனம், வகுல் ஜால் ஹக், சத்தியம் வந்து விட்டது, வஸஹகல் பாத்தில், பாத்தில் அழிந்து விட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. அசத்தியம் அழிந்த பிறகு அதற்காக நிற்பதும் அதை பார்த்து பார்க்காத போல இருப்பதும் எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. முஸ்லிம்களாகிய நாம் இதை எடுத்து ஒரு கிளர்ச்சி நாம் எங்க இருந்தாலும் சரி அதை செய்துதான் ஆக வேண்டும். செஞ்சா என்ன ஃபண்டமெண்டலிஸ்ட் நம்மளை சொல்லுவாங்க, முற்போக்குவாதின்னு என்று சொல்வார்கள். முற்போக்குவாதி இல்லை, ஒரு ஏத்தியஸ்டியோ ஒரு சாதாரண நபரையோ போயிட்டு நீங்க இப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு கோபம் வரும். அவர்களுக்கு கோபம் வந்தால் அது நியாயமான ஒரு கோபம். ஒரு இஸ்லாமியாக இருந்து நான் அதை எதிர்த்து பேசினேன் என்று சொன்னால் அது அநியாயமாக மாறும். சுபஹானல்லாஹ். இதை நாம் ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நாம் நம்மளுடைய பகுதியில் நம்முடைய சகோதரர்கள், ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு மத்தியிலையோ சரி, இல்லை வயசுல பெரியவங்களும் சரி, இந்த மாதிரி காதலிக்கிற அதுதான் முதலில் அதை தான் எடுத்து வருகிறாங்க. இந்த லவ்ன்ற கான்செப்டை தான் எடுத்துட்டு வந்துடுறாங்க. அதுவே ஹராம், அதில் எந்த ஒரு எதுவுமே கிடையாது. சில பேர் வியூஸுக்காக கூட இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப்லையும் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. இஸ்லாத்தில் இதுக்கெல்லாம் அனுமதி இருக்கின்றது. எங்க அனுமதி இருக்குது? எங்க அனுமதி இருக்கின்றது? இல்லையே. ஒரு பெண்ணை பிடித்திருக்கின்றது, ஒரு ஆணை பிடித்திருக்கின்றது சொன்னால் உங்களுடைய பொறுப்பாளர் இடத்தில் நீங்கள் சொல்ல வேண்டும், அவர்கள் பேசிக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு குடும்பத்தாருடைய அனுமதிக்கு பிறகு இந்த விஷயம், இவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றது. இதற்கு மத்தியில் டைரக்டா ஒரு பெண் வந்து ஒரு ஆணை திருமணம் செஞ்சு விட முடியாது. ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவருடைய பொறுப்பாளர் இடத்தில் அவர்கள் சொல்ல வேண்டும். அதுக்கு பிறகு அந்த முதல் திருமணம் அவங்களுக்கு அப்படின்னு சொன்னா அவங்களுடைய அமைதியே, அவங்க சைலண்டே அது அக்செப்டன்ஸுக்கான அர்த்தம். இரண்டாவதா அவர் அந்த பெண் திருமணம் செய்கின்றார் என்று சொன்னால், இரண்டாவது வரை ஒரு முறை அவங்க பிரிந்து மறுபடியும் இன்னொரு தனியாக திருமணம் செய்யறாங்கன்னு சொன்னா அப்போ அவர்கள் வாயால் சொல்ல வேண்டும், இந்த நபரை நான் திருமணம் செய்து கொள்கின்றேன் என்று. அந்த இடத்திலே மகரை பேச வேண்டும். அதற்கு பிறகுதான் திருமணம் என்ற ஒரு விஷயத்திற்குள்ளேயே இந்த islam போகின்றது. ப்ராப்பரான ஒரு சேனல் இருக்கக்கூடிய ஒரு மார்க்கத்தை இவர்களுடைய ஆசைகளுக்காக, இவருடைய இந்த இச்சைகளுக்காக இந்த மார்க்கத்தை அளிப்பது ஒரு காலம் இஸ்லாமிய சமுதாயம் அங்கீகரிக்க கூடவே கூடாது என்று சொல்லி முதல் குத்பாவை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுல்லாஹுல் அலீம் வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تبارك وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما، اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك. أما بعد. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில விஷயங்களை நமக்கு சொன்னார்கள். அதை பற்றி நாம் முன்னாடி பார்த்தோம். முக்கியமாக இந்த சிலை வணக்கங்களுடைய விஷயம். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் நாம் ஒரு ஹதீஸை சொன்னோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக அனுப்பப்பட்டார்கள் என்று. அதே விஷயத்தில் அதே போன்ற ஒரு ரிவாயத்தில் இன்னொரு ஹதீஸை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் அஅபுதுக அபஅசுக, நான் எதற்காக உங்களிடத்தில் அனுப்பப்பட்டுள்ளேன் என்றால், அலா மா பஅஸனி அலைஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லா ததஅ திம்சாலன் இல்லா தமசத்தஹு வலா கபரன் முஷ்ரிஃபன் இல்லா சவ்வைத்தஹு. இரண்டு விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நான் உங்களுக்கு மத்தியில் உள்ள சிலைகளை முழுமையாக அழிப்பதற்காகவும் கபர்களை, உயர்த்தப்பட்ட கபர்களை சமமாக்குவதற்காகவும் அன்றி நான் எதற்காகவும் உங்களிடத்தில் அனுப்பப்படவில்லை. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில பேர் சில பாவங்களை இந்த ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்ல முடியும். இந்த பாவங்கள் பெரியது, இந்த பாவங்கள் பெரியது இல்லை என்று தங்களுக்கு தாங்களே பாவங்களை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம ஆகிவிட்டோம். இந்த விஷயம் செய்கிறாரு. ஒரு உதாரணத்துக்கு பெரிய பெரிய பாவங்களை சொல்லுவோம், ஜினாவை சொல்லுவோம், வட்டியை சொல்லுவோம், இன்னும் இதை போன்ற பாவங்களை எல்லாம் அவர்கள் செய்கின்றார். அவர் முஸ்லீமாக இருக்கின்றார், இதை செய்கின்றார். ஆனால் அவர் அதற்கு மத்தியில் பல விஷயங்கள் இருக்கின்றது. ஆனால் பாவங்கள் எதுவாயினும் அல்லாஹ் மன்னிப்பான். குர்ஆனில் சொல்கின்றான், அவன் நாடியவர்களை மன்னிப்பான், ஆனால் ஷிர்கை ஒரு காலமும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஒருவர், நாம் ஒவ்வொரு குத்பாவை ஆரம்பிக்கும் பொழுதும் ஒரு ஆயத்தை ஓதுகின்றோம். நீங்கள் மௌத்தாகி விட வேண்டாம், முஸ்லீமாக நிலையிலிருந்து நீங்கள் முஸ்லீமாக தான் இருக்கணும், முஸ்லீம் அல்லாத நிலையில் நீங்கள் மௌத்தாகி விட வேண்டாம் என்ற அந்த ஒரு வசனத்தை சொல்லிதான் நம்ம அது அவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு வசனம். இந்த வாழ்க்கை என்பதை நாம் இஸ்லாத்தினோடு வாழ்வதற்காகத்தான். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, நாம் இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்துள்ளோம். ஆனால் இன்று இருக்கக்கூடிய பெரிய அவல நிலை என்னென்று சொன்னால், புதிதாக வருபவர்கள் கூட இஸ்லாத்தை தூக்கி பிடித்து இஸ்லாத்தின் பால் நடந்து கொள்கின்றார்கள். ஆனால் இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்த பிறப்பால் முஸ்லீமாக இருக்கக்கூடிய அவர்தான் இஸ்லாத்திற்கு எதிரான எல்லா விஷயங்களையும் செய்யக்கூடிய ஒரு அவல நிலையை நாம் பார்க்கின்றோம். இதை எத்தனை நாள் வேணாலும் நாம் பேசிக்கொள்ளலாம், ஏனால் இது வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடிய அவர்கள் தான் ஷிர்கை செய்கின்றார்கள். பிற மதங்களுடைய பண்டிகை வந்தது என்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதிரான சில விஷயங்களை அந்த பண்டிகையோட, ஏன்னா நாங்கள் செலிப்ரேட் பண்றோம், ஏன்னா அவங்களுடைய விஷயத்தை நாங்கள் அக்செப்ட் பண்றோம்.
சில பண்டிகை நம் பேர் சொல்லி இந்த கிறிஸ்துமஸ் இந்த மாதிரி ஒரு பண்டிகையாக இருக்கட்டும், இல்லை தீபா, இவர்களை மற்ற மதங்கள் உள்ள பண்டிகைகள் இதாக இருக்கட்டும், அவர்களை பண்டிகையை அவர்கள் கொண்டாடுகின்றார்கள், அதற்கு அவர்கள் காரணங்கள் இருக்கின்றது வேறு. ஆனால் இஸ்லாத்திற்கும் அதற்கும் ஏதும் சம்மதம் இருக்கின்றதா? ஆனால் முஸ்லீம்கள் என்று பேர் வைத்துள்ள அவர்கள் அதை செலிப்ரேட் பண்றாங்க. எதற்காக செலிப்ரேட் எதற்காக கொண்டாடுகிறார்கள் என்பவர்கள் அதை அவர்களுக்கே தெரியுமா என்று கேட்டால் அதை நாம் உண்மையை சொல்லணும், அதில் பலருக்கும் தெரியாது. அந்த உசூல் அவர்களுக்கே தெரியாது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான ஒரு மார்க்கத்தில் பிறந்து விட்டு நம்ம ரமலான்ல நோன்பு வைக்கணும்னா அவருக்கு நோன்பு வைக்க முடியாது. ஏன்னா நோன்பு வச்சா பசிக்கும், எங்களால வேலை செய்ய முடியாது. ரமலான் எதற்காக வந்தது? அந்த குர்ஆன் இறங்கிய மாதத்திற்கு அல்லாஹ் அந்த குர்ஆனை நம்மளுக்கு இறக்கியதற்காக நாம் நன்றி செலுத்துவதற்காக அந்த 30 நாள் நோன்பு வைக்கிறோம். அந்த குர்ஆன் தான் நமக்கு நேர்வழியாக இருக்கின்றது. அதை வைத்துதான் இந்த மார்க்கம் இருக்கின்றது, குர்ஆன் ஹதீஸை வைத்துதான். அப்படி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக நம்ம நோன்பு வைக்கிற மாதத்துல நோன்பு வைக்க மாட்டாங்க. எவ்வளவு பெரிய தியாகத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தார்கள். அல்லாஹ்வுக்காக ஒரு 10,000 ஒரு 15,000 கொடுத்து ஒரு ஆடு வாங்கி அறுக்கிறதற்கு அவ்வளவு ஒரு சிந்தனை வருகின்றது. ஆனா இந்த மாதிரி டைம்ல லட்சக்கணக்கில் கூட செலவு பண்ணுகின்றார்கள். இதற்கு பின்னால் இவர்களுக்கு என்ன காரணம் என்று எது அதெல்லாம் நமக்கு தெரியவில்லை. ஆனால் இதை நாம் நம்முடைய சமுதாயத்திலிருந்து விலக்கியே ஆக வேண்டும். அதற்காக துவா செய்ய வேண்டும், அதற்காக நாம் பேச வேண்டும், அதற்கு எதிராக நாம் போராடியே ஆக வேண்டும். அது நம்மளுடைய ஒவ்வொருத்தரின் மீதும் கடமை. நாம் பார்த்தும் பார்க்காமல் இருப்பதன் காரணமாக நாம் அதிலிருந்து பிரிந்து விடுமோ என்ற அர்த்தம் இல்லை. அல்லாஹ் நம்மளையும் அதில் விசாரிப்பான். நீ பார்த்தும் பார்க்காம தானே இருந்த, நீ அவர்களுக்காக எடுத்து துவா செஞ்சியா, அவர்கள் நேர்வழி படம் என்று துவா செய்தியா, அவர்களுக்கு தாவா செய்தியா என்ற விஷயங்கள் எல்லாம் நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய சமுதாய மக்களுக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு நாமும் போகக்கூடாது. இது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. பார்க்கறதுக்கு இந்த மாதிரி செலிப்ரேட் பண்றாங்க, இது எல்லாம் ஷிர்கு சகீர் என்று சொல்வார்கள். இப்னு கைம் ரஹிமுல்லா அவர்கள் சொல்வார்கள், ஷிர்க் என்பது 300 வகையில் இருக்கிறது. நம்ம டைரக்டா அல்லாஹ்வை தவிர்த்து இன்னொருத்தரை வராங்கன்னா அந்த ஷிர்க் அப்படின்னு நினைக்க, அப்படி இல்லை, 300 வகையாக இருக்கின்றது ஷிர்க் என்பது. மற்ற எல்லா விஷயங்களையும் கூட அல்லாஹ் மன்னிப்பான், ஷிர்கை ஒரு காலமும் மன்னிக்க மாட்டான். ஆனால் நாம் வணக்கத்துடைய விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இது அல்லாஹ்வுக்காக நாம் செய்கின்றோமா, வேறு யாருக்காக செய்கின்றோமா என்ற அந்த விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஹயாத்தும் மௌத்தும் நம்மளுடைய கையில் இல்லை. அல்லாஹ் அவன் நாடிய போது நாம் பிறக்கின்றோம், அவன் நாடிய போது நாம் இறந்து விடுவோம், இந்த உலகை விட்டு நாம் பிரிந்து விடுவோம். நிலையானது என்பது மறுமை மட்டும்தான். அதை மனதில் வைத்துக் கொண்டு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலையும் யாருக்காக செய்கின்றோம் என்பதை மனதில் ஆழமாக வைத்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன் வ திக்ருல்லாஹில் அஸீம் யத்குருக்கும் வதுஊஹு யஸ்தஜிப் லக்கும் வ லதிக்ருல்லாஹி தஆலா அஅலா வ அஸ்ஸு வ ஜல்ல வ தம் வ அக்வா வ அக்பர் வல்லாஹு யஅலமு பிமா தஸ்னஊன்.